Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நாம் எண்ணெயில் சேர்த்து வறுக்கும் போது தீயாமல் நல்லா பர்ஃபெக்டாக வெள்ளை கலர் முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 3/4 கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். நார்மல் பச்சரிசி மாவு தான். அதில் வந்து நாம் 2 படி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நாம் தண்ணிலேயே நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி செய்யும் போது நம்மளுக்கு கெட்டிப்படாமல் ரொம்பவே ஸ்மூத்தியாக நம்ம முறுக்கு நெரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு தண்ணி பத்தாததுனால இன்னொரு படி தண்ணி சேர்த்து நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நாம் 5 படி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்கள் கையால் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த தண்ணியை நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி நல்லா ஹீட்டாகி வந்திருக்குது. இதில் நாம் கரைச்சி வச்ச மாவை இந்த தண்ணியில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு. இதை வந்து நாம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு சைடு கெட்டியாகிடும், இன்னொரு சைடு லிக்யூடாக இருக்கும். இப்போ நான் மாவு கெட்டியானதுக்கப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எனக்கு இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்திருக்குது. நமக்கு வந்து கரெக்டான கூல் கன்சிஸ்டன்சியில் வரணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கெட்டியாகி வந்திருக்குது. இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே தான் இருந்தேன். இல்லைன்னா நமக்கு அடி பிடிச்சிரும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடினதுக்கு அப்புறமா எனக்கு இந்த அளவு கெட்டியாக இருக்குது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம முறுக்கு செய்கிறதுக்காக ஒரு எண்ணெய் கவரை இந்த மாதிரி கார்னரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு நாசில் இருந்துச்சுன்னா அதை வந்து செட் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கட் பண்ணதுலேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு முறுக்கு போட்டு காட்டுறேன். ரொம்பவே ஸ்மூத்தாக ஈஸியாக வருது நம்மளுக்கு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் உங்களுக்கு முறுக்கு நெரிச்சி முடித்ததுக்கப்புறமா ஓரளவு காஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். இது வந்து ஈவினிங் எந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு எடுக்க வராது. 2 டேஸ்க்கு வெயிலில் இது நல்லா காயணும். இப்போ நான் 2 டேஸ் கழித்து எடுக்கிறேன். நம்ம வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்காக அந்த துணியை நல்லா ஈரமாக்கிட்டு எடுங்க, ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். இதை வந்து நான் 2 டேஸ் நல்லா காய வச்சேன். அதனால் எனக்கு இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்குது. இப்போ நாம் முறுக்கு வத்தலை பொரித்து பார்ப்போம். இப்போ நாம் கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த வத்தலை நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், நம்ம வத்தலை நல்லா பொரிக்கும் போதே நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ நாம் இதை வறுத்ததை எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பேட்ச் போட்டு பார்ப்போம்.
நெக்ஸ்ட்டு பேட்சும் நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பேட்ச் போடும் போதும் நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பேட்ச் சேர்க்கும் போதும் நம்மளுக்கு ஒயிட் கலரில் தான் வருது. இதே மாதிரி நீங்களும் முறுக்கு வத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக வரும். இன்றைக்கி நான் சொன்ன குவான்டிட்டியில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான், இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான முறுக்கு வத்தல் ரெடி ஆகிடுச்சி. அதுவும் ஹோம்மேட் முறுக்கு வத்தை. இப்போ நான் இது உங்களுக்கு உடச்சி காட்டுறேன், எவ்வளோ ஈஸியாக உடையுது பாருங்கள். அவ்வளோவா நம்மளுக்கு எண்ணெயும் இழுக்கலை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.